ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எண்பது வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியும். எண்பது வயதுலேயும் இருபது வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோட வீரியத்தோடு இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதுங்க, நீங்கள் நல்ல வீரியத்தோடு செயல்பட முடியும். அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற காலத்தில் வயது வந்த எல்லா ஆண்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடு சம்பந்தமான பிரச்சனை தாங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு, இன்னும் சிலருக்கு இரத்த குறைபாடு, ரத்தம் எல்லா உறுப்புகளுக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது, அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு அந்த மாதிரி ஆண்மை குறைபாடுகளையும் போக்கி ஆண்மையை எழுச்சி பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெமடிக்கு தேவையான பொருள் வெண் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பூண்டு தாங்க. இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களில் ஒன்று தான். ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்திடும். அப்போதைக்கு வேணால் பலனுமே தவிர மற்றபடி பக்க விளைவுகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்மையே முற்றிலும் போகிறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை, இந்த சிம்பிளான ரெமடியை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்தும் போது உங்களுக்கே நல்ல ரிசல்ட்டு தருங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது. இந்த நம்ம இன்னைக்கு இன்னைக்கு ரெடி பண்ண போகிற தைலங்க. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் குறைவாக இருக்குது, விந்தணுக்களுடைய அந்த உற்பத்தி குறைவாக இருக்குது, அப்புறம் தாம்பத்திய உள்ள உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடியதான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடிங்க. இந்த தைலம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா நம்ம வந்து பூண்டு எடுத்திருக்கோம் இல்லையா, ஒரு பல் பூண்டு கூட போதுங்க. ஒன்று இல்லைன்னா ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து தோலை உரிச்சிருங்க. மேலே உள்ள தோலை உரிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரெண்டு பல் பூண்டு எடுத்தால் கூட போதுங்க. அதை மேலே உள்ள தோலை எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்கங்க. இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணதில் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பூண்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் போட்டு இந்த பூண்டு வந்து ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அடுப்பு லோ ஃப்ளேமில் தானே வச்சுருக்கிறோம். அதை ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து ஆற வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்கங்க. ரொம்ப சிம்பிளான ரெமடி. தேங்காய் எண்ணெயில் அந்த பூண்டை போட்டு நல்லா வந்து சூடு பண்ணி எடுத்துக்கணும். வடிகட்டி ஆற வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தைலத்தை எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு பத்து இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுங்க. ஆண்களுக்கு ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். அதனால் விரைப்பு தன்மை குறைபாடு உங்களுக்கு இருக்காது. நல்ல வீரியத்தையும் எழுச்சி தன்மையும் வந்து கொடுக்கக்கூடியது.
எண்பது வயதையும் நல்லா பலத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க இந்த எண்ணெய். இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பால் உணர்வு தூண்டப்பட்டு தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பானதாக வந்து அமையுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாமல் ஆண்மை குறைபாட்டால் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த தைலத்தை நீங்கள் யூஸ் பண்ணாலே போதுங்க. நிறைய எண்ணெயை எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. மூணு சொட்டு இல்லை அப்படின்னா நாலு சொட்டு எடுத்துக்கிட்டாலே போதுமானதுங்க. அது மாதிரி சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாக நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும், ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள். அதுக்குமே நீங்கள் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. நம்ம எடுத்திருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் நல்ல குளிர்ச்சி தன்மை கொடுக்கக்கூடியது. அதனால் உடல் சூட்டை வந்து குறைச்சிரும். ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பத்து நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்களை சாப்பிடுங்க, நல்லது. பூண்டை சாப்பிடும்போது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல ஒரு வ கரு வளர்ச்சியை வந்து உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் குழந்தை பெற்றெடுக்க கொஞ்சம் லேட்டாகும். ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பெண்களுக்கு கருப்பை பலன் இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை வரும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் மூணு இல்லைன்னா நாலு பூண்டு பற்களை சாப்பிட்றது உங்களுடைய இனப்பெருக்க மண்டலத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். ரத்த குறைபாடு இருந்தாலும் பிரச்சனை வரும். அதை போக்குற தன்மை பூண்டு பற்களில் இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டை வந்து போக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு பற்கள். ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை நீங்கள் வாங்குறதை தவிர்த்துருங்க. நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமடியை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் தாம்பத்திய உறவு வந்து சிறப்பானதாக அமையுங்க. ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. பூண்டு பொருட்கள் வந்து ஏற்கனவே வந்து ஆண்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் செய்யக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.